அன்பான கடவுளுடைய பிள்ளைகளை, இந்த காலையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. உங்களுக்கு வேதத்திலிருந்து நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நீதிமொழி புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் தங்குவான். இத்தனை அற்புதமான வார்த்தை பாருங்கள். இந்த உலகத்தில் ஒரு பாதுகாப்பு இல்லாத உலகத்தில் இருக்கின்றோம். கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், பலத்த பாதுகாப்பு, ஒரு பலத்த பாதுகாப்பாக இருக்கிறது கடவுளுடைய நாமம். நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் தங்கியிருப்பான், சுகமாயிருப்பான். கடவுளுடைய நாமத்தை ஒவ்வொரு நாளும் நீங்கள் நம்ப வேண்டும். யோவான் பதினாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில் அவர் நாமத்தில் எதை கேட்டாலும் அவர் தருவாரா. மத்தேயு இருபத்தெட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் அது நாமத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நாமம் ஒரு பலத்த துருகம். நீங்கள் ஒரு நீதிமானாய் இருக்கும் பொழுது சுகமாய் அந்த நாமத்துக்குள் ஓடி தங்கியிருக்க முடியும். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் இயேசுவின் ரத்தம் நம்முடைய சகல பாவத்தை கழுவி நம்ம நீதிமானாய் மாற்றுகிறது. அன்பு சகோதரர்களை, ஒரு நீதிமானாய் நீங்கள் மாறுங்கள். இரத்தத்தினால் பாவக்கரைகள் கழுவப்படட்டும். உங்களுக்காக எனக்காக சிலுவையிலே இயேசு ரத்தத்தை சிந்திருக்கிறார். அந்த பரிசுத்த இரத்தத்தினால் பாவங்களெல்லாம் கழுவப்பட்டு ஒரு நீதிமானாய் மாறும் பொழுது கர்த்தருடைய நாமத்துக்குள் ஓடி வாருங்கள். ஒரு பலத்த துருகம், ஒரு பலத்த பாதுகாப்பு. என் வாழ்க்கையில ஒரு நாள் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இருந்தேன். ஒரு சிலர் என்னை பார்த்து கொண்டே இருந்தார்கள். ஏன் இப்படி பார்க்குறாங்க என்று நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். நான் அதை பெருசாக நினைக்கல. அங்கிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி இன்னொரு இடத்துக்கு போக வேண்டும். அந்த போகிற பாதையிலே எனக்கு முந்தி அவர்கள் போய் அங்கே ஒளித்திருந்தார்கள். நான் வருகிற அந்த காரியத்தை கண்டதும் திடீரென்று அந்த பத்து பேரும் என்னை சூழ்ந்து கொண்டார்கள். ஒன்றும் எனக்கு புரியல. கடவுளுடைய நாமத்தை கூப்பிட்டேன், இயேசுவே என்று கூப்பிட்டேன். கூப்பிட்டதும் அந்த பத்து பேரும் அப்படியே பிரமித்து நின்று விட்டார்கள். என்னுடைய மோட்டார் பைக்கில் வேகமாக சென்று விட்டேன். பிற்பாடு என்னை அவள் துரத்தி பார்த்தால் துரத்த முடியவில்லை. இல்லாவிட்டால் அந்த பலத்த துருகமாகி அந்த நாமத்தை நான் கூப்பிடாமல் இருந்திருந்தால் அவருடைய கையில வைத்திருந்த இரும்பு தடிகள், பெரிய பெரிய தடிகள், ஆயுதங்களால் என்னை கொன்றிருப்பார்கள். அந்த பலத்த துருகம் கடவுளுடைய நாமம்.
எத்தனையோ முறை பிசாசின் பிடியிலே சிக்கி ஒரு பைத்தியக்காரனாக இருந்தேன். மனநிலை பாதிக்கப்பட்டிருந்தேன். பூட்டி அறைக்குள் நான் இருந்தேன். இந்த ஆண்டவர் சுய அறிவு ஒரு சில நிமிஷம் வரும் பொழுது அவர் நோக்கி கூப்பிட்டேன். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்றேன். ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். மனநிலை பாதிக்கப்பட்ட என்னை சுகமாக்கினார். இன்னைக்கு இந்தியாவிலே ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தார். கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், ஒரு பலத்த பாதுகாப்பு. உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. அம்மா ஐயா, பாதுகாப்பு இல்லாத உலகத்தில் இருக்கிறோம். உங்களை ஒரு பாதுகாப்பார். அந்த நாமத்துக்குள் ஓடி வாருங்கள். இயேசு என்று கூப்பிடுங்கள், இயேசுவே என்று கூப்பிடுங்கள். நீங்கள் சுகமாக தங்கியிருப்பீர்கள். சுகத்தை கொடுப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களுடைய கண்ணீரை துடைப்பார், உங்கள் மன வியாகுலங்களை மாற்றி போடுவார். இந்த நாமத்தில் எதை கேட்டாலும் உங்களுக்கு தருவார். உங்களுக்கு ஒரு சிறு ஜபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் தங்கியிருப்பார். ஒரு பலத்த பாதுகாப்பு உம்முடைய நாமம் அப்பா. இந்த நாமத்தை இவர்கள் உங்க பிள்ளைகள் இந்த வார்த்தைகளை கேட்கிற அன்பு தங்கச்சி தம்பி அம்மா ஐயா கூப்பிடட்டும் அப்பா. பலத்த பாதுகாப்பாக இருந்து இவர்களுக்கு உதவி செய்யும். மனம் இறங்கி சுகமாய் இந்த பூமியில் தங்கியிருக்க, ஆசீர்வாதமாய் தங்கியிருக்க மனம் இறங்கி உதவி செய்யும். இந்த வார்த்தைகள் கேட்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கு அப்படி செய்ய போவதற்காக ஆயிரம் கோடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அவருடைய கண்ணீரும் வேதனையும் மறைந்து மண்ணோடு போவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.